திருவிடைக்கழி முருகன் பாடல். கலிதீர்த்த அப்பனே கருணை கடலே, கலிதீர்த்த அப்பனே கருணை கடலே, திருவிடை கலியிலே வீற்றிருக்காயே. சூரனையும் தென்றாயே செந்தூரிலே, சூரனையும் தென்றாயே செந்தூரிலே, அவன் மகனும் வந்து ஒளிந்தானே தரங்கவாடியிலே. அசுரனை அழிக்கவே இங்கு வந்தாயே, அசுரனை அழிக்கவே இங்கு வந்தாயே, தேவரையே காத்திட்டு வெற்றி பெற்றாயே. கலிதீர்த்த அப்பனே கருணை கடலே, திருவிடை கலியிலே வீற்றிருக்காயே. உந்தன் களி தீர்க்கவே தவமும் செய்தாயே, உந்தன் களி தீர்க்கவே தவமும் செய்தாயே, கூறாமரத்தினடியிலே பூஜை செய்தாயே. எம் பெருமான் தோன்றவே உன் களியும் தீர்ந்ததே, எம் பெருமான் தோன்றவே உன் களியும் தீர்ந்ததே, எங்கள் களியை தீர்த்து நீயும் அருள்வாய் முருகா. உன்னையே கண்டவர்க்கு களியும் இல்லையே, உன்னையே கண்டவர்க்கு களியும் இல்லையே, மனதிலே நினைத்தவர்க்கு துன்பம் இல்லையே. கலிதீர்த்த அப்பனே கருணை கடலே, திருவிடை கலியிலே வீற்றிருக்காயே. முருகனுக்கு திருமணமும் பரங்குன்றிலே, முருகனுக்கு திருமணமும் தரங்குன்றிலே, திருமணத்தின் நிச்சயம் திருவிடைக்கழியிலே. உன்னை கண்டு வெக்கி நின்றாள் தெய்வானையுமே, உன்னை கண்டு வெக்கி நின்றாள் தெய்வானையுமே, கண்டவர்க்கு திருமணமும் கை கூடிடுமே.
குராமரத்தில் தொட்டி கட்ட குழந்தை பிறக்குமே. குராமரத்தில் தொட்டி கட்ட குழந்தை பிறக்குமே. வாழையடி வாழையாக வம்சம் தலைக்குமே. களிதீர்த்த அப்பனே கருணை கடலே, திருவிடை களியிலே வீற்றிருக்காயே. முருகனையே எம்பெருமான் முன்னிறுத்தவே, முருகனையே எம்பெருமான் முன்னிறுத்தவே, கலியுகத்தின் கடவுளானார் நம் கந்தனும். இருவரையும் ஒரு அறையில் கண்டு கொள்ளவே, இருவரையும் ஒரு அறையில் கண்டு கொள்ளவே, கண்களும் குளிர்ந்திட்டு கவலை தீருமே. ஆலயத்தை பிரபலமாக்க பாடல் எழுதினே, ஆலயத்தை பிரபலமாக்க பாடல் எழுதினேன். எந்த குறை நீ தீர்த்து அருள்வாய் முருகா, எந்தன் குறை நீ தீர்த்து அருள்வாய் முருகா. களிதீர்த்த அப்பனே கருணை கடலே, திருவிடை கலியிலே வீற்றிருக்காயே.